சௌந்தர்யா ரஜினிய விலங்குகள் நல வாரியத்தோட தூதரா நியமிச்சதுல இருந்து ஏராளமான வாழ்த்துக்களும் எதிர்ப்புகளும் குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு அடுத்த நகர்வா சௌந்தர்யாவுக்கு எதிராக போராட்டம் வேற நடத்தப்பட்டிருக்கு. அவரோட உருவப்படத்தை எரிச்சிருக்காங்க. தமிழரோட பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு எதிராக செயல்படுற விலங்குகள் நல வாரியத்துல சௌந்தர்யாவுக்கு என்ன வேலை அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த நிலையில சௌந்தர்யாவை ஏன் இந்த பொறுப்புல நியமிச்சிருக்காங்க அப்படின்னு அவரோட பிஆர்ஓ பதிலளிச்சிருக்காங்க. அதுல soundarya rajinikanth அவங்க அனிமேஷன் மற்றும் கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் போன்றதுல ரொம்ப பெரிய அளவுல நிபுணத்துவம் வாங்கினவங்க அப்படின்றதால இவரை இப்போ விலங்குகள் நல வாரியம் அப்படின்ற அமைப்பு தங்களோட தூதுவரா நியமிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தின தகவல் வெளிவந்ததுல இருந்து எல்லாருமே அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. soundarya rajinikanth அவங்களோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, திரைப்படங்கள்ல மிருகங்களை வச்சு காட்சிகளை படமாக்கியிருக்காங்களா இல்ல கிராபிக்ஸ் தானா அப்படின்றது உறுதி செய்யறதுதான் அவங்களோட வேலையாம். அது மட்டும் இல்லாம அதுக்கு ஒப்புதல் வேற வழங்கணுமா. soundarya rajinikanth அவங்களுக்கு அனிமேஷன் மற்றும் கிராபிக்ஸ் துறையில நல்ல நிபுணத்துவம் கோச்சடையான் அப்படின்ற படத்து மூலமா அனுபவம் இருக்கிறதால அவங்கள விலங்குகள் நல வாரியம் இந்த பணியில அமர்த்தியிருக்கான்.